உலக தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு என்னென்னு பார்த்தீங்கன்னா, சகல சித்தி தரக்கூடிய வசிய மை எப்படி நம்ம தயாரிக்கிறது, இதனுடைய பிரயோக முறை என்ன, இதனுடைய மந்திர பிரயோகம் எப்படி பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்லி தெளிவாக பார்க்கலாம். நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே தெரியக்கூடிய பெல் பட்டன் அமைக்க ஆல்னு செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு பதிவுகளும் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். சரிங்களா? வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். இதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்தீங்கன்னா, கருமுறை இல்லை செய்யக்கூடிய மை. இந்த முறை இந்த முறையை நம்ம பார்த்தீங்கன்னா ஒரு விலங்குகளையும் பறவைகளும் வந்து கொலை செய்கிறது வந்து மகா பாதகம். மிருகங்களோட சாபங்களும் பாவங்களும், அது மட்டும் இல்லை பட்சியினுடைய பாவ தோஷங்களும் வந்து சேர்றதுக்கான அதிக வாய்ப்பு இருக்கிறது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா மிருகங்களையோ பறவைகளையோ கொல்ல வேணாம். காலநிலை மாற்றங்கள்னால பார்த்திங்கன்னா தானாகவே வந்து உயிரிழக்க நேரிடும் பறவைகளையும் குர தேவாங்கு என்ன சொல்லக்கூடிய குரங்கின வகையினுடைய கண் எடுத்து நம்ம பயன்படுத்திக்கலாம். தேவையான பொருட்கள் வந்து கிடைக்கும் காலங்களில் வந்து சேகரித்து வச்சுக்கிட்டு நமக்கு தேவையான பொருள் கிடைச்சதுக்கப்புறமா இந்த பிரயோகத்தை நம்ம பயன்படுத்தி பார்க்கலாம். இப்போது இதுக்கு என்னென்ன பொருள் தேவை அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். தேவாங்கு, வல்லூறு, செம்பொத்து, ஆந்தை இதனுடைய கண்ணை எடுத்துக்கோங்க. கருங்குருவி அப்படின்னு சொல்லக்கூடிய வகை குருவி பார்த்திங்கன்னா கருப்பாக இருக்கும். அதனுடைய கண் மற்றும் பிச்சு இதையும் எடுத்துக்கோங்க. எடுத்து ஒவ்வொன்றையும் தனித்தனியாக காய வச்சு ஒன்று சேர்த்து வச்சுக்கோங்க. ஏன்னா ஈரப்பதமாக இருந்ததுன்னா நம்ம நாள்பட்ட ஒரு பொருள் வந்து கிடைக்கிறதுக்கு கொஞ்சம் நாள் எடுத்துக்கும். அதனால் பார்த்திங்கன்னா ஈரப்பதத்தில் இருந்தால் கெட்டு போயிடும். அதனால் கொஞ்சம் நல்லா வெயிலில் போட்டு காய வச்சு வத்தலாக்கி பதப்படுத்தி எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து வச்சுக்கிட்டு எல்லா பொருளும் சேர்ந்ததுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்கன்னா, ஒரு மண் சட்டியில் போட்டு கருக்கி ரொம்ப கருப்பாகாமல் ஒரு பதமான சூட்டில் வந்து அரைக்கக்கூடிய பதத்தில் வர அளவுக்கு வந்து கருக்கி எடுத்து அதுக்கப்புறம் அதனோட வந்து வாசனை பொருட்கள், அதாவது பச்சை கற்பூரம், கஸ்தூரி, புனுகு, குங்குமப்பூ, கோரோசனை, இது இந்த ஐந்து விதமான வாசனை திரவியங்களையும் சேர்த்து சம அடியாக சேர்த்து கல்வத்திலிட்டு அரைக்கணும். அரைக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா ரெண்டு விதமான எண்ணெய்களை நீங்கள் பயன்படுத்தலாம். ஐங்கோல தைலம் கிடைச்சதுன்னா பயன்படுத்திக்கோங்க. அப்படி இல்லைன்னா ஏழழிஞ்சல் தைலம் கிடைச்சதுனாலும் பயன்படுத்திக்கலாம். பயன்படுத்தி அரைத்து ஒரு செப்பு டப்பாவிலையோ அல்லது கும்பு சிமிலிலையோ வச்சுக்கலாம். வச்சு பதனப்படுத்தி வச்சுட்டு பூஜை செய்கிறதுக்கான ஒரு நாள் நட்சத்திரம் பார்த்து நல்ல நேரமாக பார்த்து ரெடி செய்து பூஜை அறையை ரெடி செஞ்சுட்டு இதை பார்த்தீங்கன்னா இந்த மையை வந்து நீங்கள் பிரயோகப்படுத்துறது வந்து பிரயோகப்படுத்திக்கிட்டு எங்கே வேணுமே போகலாம். இந்த மையை நீங்கள் வச்சுருக்கிறது பார்த்தீங்கன்னா வீட்டில் வைக்கக்கூடாது. பொதுவான பூஜை அறை அப்படின்னு சொன்னீங்கன்னா மாந்திரிகர் பயன்படுத்தக்கூடிய பூஜை அறை வேறு, சாதாரணமாக நம்ம வாழ்விடங்களில் வச்சுருக்கக்கூடிய பூஜை அறைகள் வேறு. பார்த்திங்கன்னா அந்த சாதாரணமாக நம்ம வச்சுருக்கிற பூஜை அறை பார்த்திங்கன்னா நம்ம வீடு, நம்ம குழந்தைகள் கூட்டணி எல்லாரும் மனைவி குழந்தைகளோடு இருக்கக்கூடியவங்க பார்த்திங்கன்னா வீட்டிலேயே வச்சுருப்பாங்க. மாந்திரிகர் பார்த்திங்கன்னா பொதுவாக காடுகளில், மலைகள், வனாந்தரங்கள், ஏதோ ஒரு ஒரு குகைகளில் தான் இருப்பாங்க. அதுபோல் ஒரு இடத்த தயார் செஞ்சு இந்த மையை நீங்கள் வச்சு பயன்படுத்தக்கூடிய இடமா இருக்கணும். நீங்கள் யாருக்கு கொடுத்தாலும் சரி, அதே போல் வந்து இந்த மையை கொண்டு போயிட்டு அவங்க வைக்கலாம். நம்ம வந்து இதை உருவாக்கக்கூடியவங்க பார்த்தீங்கன்னா காடு வனங்களில் தான் வந்து நம்ம உருவாக்கணும். இந்த பூஜை செய்யக்கூடியதும் காடு வனங்களாக இருந்தால் ரொம்ப நல்லது. நல்லா அதிகமான வீரியத்தோடு வேலை செய்யும். சரிங்களா? ரெடி செய்து வச்சுட்டு படையலுக்கு தேவையான அசைவ படையல் ஏதாவது ஒரு சின்ன அசைவமாக வச்சுக்கோங்க. முடிஞ்சால் ஒரு முட்டை குழம்பு வச்சு வச்சா கூட போதும். இல்லை கோழி பலி கொடுக்கணும் முடிஞ்சால் கொடுக்கலாம். சாராயம் வைக்கணும். சரிங்களா? வச்சுட்டு விநாயகர் மந்திரத்தை ஒரு ஆயிரத்தி எட்டு உரு ஜெபித்து அதன் பிறகு இஷ்ட தெய்வத்தை வணங்கிது குலதெய்வத்தை வணங்கிட்டு இந்த மந்திரம் எனக்கு சித்தியாகணும் அப்படின்னு சொல்லி சங்கல்பம் எடுத்துட்டு இந்த மந்திரத்தை ஒரு லட்சம் உரு ஜெபம் செய்யணும். உங்களால் எவ்வளோ சீக்கிரம் சேவம் செய்ய முடியுமோ அவ்வளோ சீக்கிரமாக நீங்கள் செஞ்சுக்கலாம். அதை பற்றி எந்த ஒரு நாள் கணக்கு எதுவும் கிடையாது. ஒரு லட்சம் உரு ஜெபித்து இந்த மந்திரத்தை ஜெபித்து சித்தி ஆகிடும். அதுக்கப்புறம் இந்த மையை நீங்கள் பிரயோகப்படுத்திக்கலாம். மந்திரம் சொல்கிறேன் பாருங்கள். சிம் நம் வம் டு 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 டா டா டா. சரிங்களா? இந்த மந்திரம் இன்னொரு தடவை சொல்கிறேன் பாருங்கள். எழுத்து வடிவில் கொடுக்குறேன். சிம் நம் வம் டு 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 டா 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 என்ற மந்திரத்தை ஒரு லட்சம் தடவை ஜெபித்து சித்தி செஞ்சு சித்தி ஆகிடும். இந்த மையை எடுத்து யாருக்கு ஒன்று கொடுக்கணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா அவங்க பேரோடு சேர்த்து இந்த மந்திரத்தில் உருவேற்றி கொடுக்கணும். கொடுக்கும்பொழுது பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எட்டு உரு கொடுக்குறீங்க அப்படின்னா ஆயிரத்தி எட்டு உரு முதல்ல விநாயகர் மந்திரத்தை உரு கொடுத்து விநாயகர் மந்திரத்தில் வந்து அவங்களோட பேரை வந்து சேர்த்து உச்சரித்து அதுக்கு அப்புறம் ரெண்டாவது தான் இந்த மந்திரத்தை ஒரு ஆயிரத்தி எட்டு உரு கொடுக்கணும். சரிங்களா? ஏன்னா இந்த மந்திரத்தில் வந்து பொதுவாக பெயர் சேர்க்க முடியாது. இப்படியான மந்திரங்களில் பிரயோக மந்திரங்களில் மை பிரயோகம் இப்படியெல்லாம் செய்கிறோம் அப்படின்னா இந்த மந்திரங்களில் நம்ம வந்து அவங்களோட பேரோ ஊரோ நம்ம சேர்த்தோம் அப்படின்னா மந்திரம் வந்து மைக்கு வந்து உரு உயிர்ப்பு ஏறாது. சரிங்களா? பேரில் வந்து மாறிடும். அதனால் வந்து இந்த மந்திரத்தில் நம்ம வந்து பெயர் சேர்க்க முடியாது. அதனால் விநாயகர் மந்திரம் சொல்லி விநாயகர் மந்திரத்தில் வந்து பெயர் சேர்த்து அவங்களோட இவங்களுக்கு இந்த ம மையை நான் கொடுக்க போகிறேன், இந்த மை வந்து இவங்க பேருக்கு இதை வைக்கக்கூடிய ஆளுக்கு இது வேலை செய்யணும் அப்படின்னு சொல்லி வேண்டி ஆயிரத்தெட்டு உரு விநாயகர் மந்திரத்தில் அந்த பேரை சேர்த்து அதுக்கப்புறம் வந்து இந்த மந்திரத்தை ஒரு ஆயிரத்தெட்டு தரம் சொல்லி கொடுத்தீங்கன்னா அதை வச்சுக்கிட்டு போகிறவங்க எந்த காரியங்களுக்கு போனாலும் அந்த காரியத்தை நினச்சி பொட்டு மட்டும் எடுத்து வச்சுக்கிட்டா போதும். அந்த காரியம் நூறு நூற்றுக்கு நூறு வந்து சதவீதம் சித்தியாகும். அதாவது ஒரு வேலைக்கு போகிறோம், இந்த வேலை நமக்கு கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி போனாலும் சரி, இல்லை வேறு எந்த விதமான எந்த விதமான காரியமாக இருந்தாலும் சரி, அது சகல சித்தி கிடைக்கும். சரிங்களா? இதை வைத்து வந்து பார்த்தீங்கன்னா புதுதாக வந்து மாந்திரிகம் பழக வரக்கூடிய நண்பர்களுக்கும் கொடுக்கலாம். அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா மந்திர சித்தி, எந்திர சித்தி, தேவதா சித்தி அப்படின்னு சொல்லி அனைத்து விதமான சித்திகளும் வந்து கிடைக்கும். சரிங்களா? இது எல்லோரும் வந்து பயன்படுத்தி பயன்பெறுங்க. இதில் ஏதாவது சந்தேகம் இருந்தால் கமெண்ட்டில் கேளுங்க. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.